कैसा हो ஷக்கீல்?
நல்லா இருக்கும் பாய்.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ஏரியா சிக்னலுக்கு வா. என் ஆள் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்குவோம்.
பாய் அனுப்புனாரு.
சொல்லுங்க பாய், பிக்கப் பண்ணிட்டான்.
அதே ஏரியால இருக்கிற யூனியன் பேங்க் கிட்ட போய் நில்லு. அங்க ஒரு பொண்ணு வருவா.
உன் பேர் என்ன?
ஷக்கீல்.
அவங்களுக்கு டோர் நம்பர் சொல்லு.
Right side door number 295.
இன்னும் கொஞ்ச நேரத்துல டிவி ஹெட்லைன்ஸ்ல என்ன வருதுன்னு பார்த்து சொல்லு. இந்த டெத் பத்தி போலீஸ்காரங்க கன்ஃபியூஷன்ல இருந்தாங்கன்னா உடனே மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி கலீதோட ஆளுங்க தான் இதை பண்ணாங்கன்னு கிளியர் கட்டா சொல்லிடு.
கலீதோட அராஜகங்களுக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு யாருமே முன் வர மாட்டாங்களான்னு பொதுஜனங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், என் பேர் ஜானகிராம், புதுசாக வந்திருக்கிற எஸ்ஐ. உன் பேர் என்ன?
Ramanathan sir.
Nice meeting you.
Thank you sir.
உன் பேர்?
என் பேர் பாஸ்கர், ரைட்டர் சார்.
உன் பேர்?
என் பேர் தினகரன் சார்.
குட். நீ?
அப்துல்லா சார்.
அட நீ எப்போ வந்த? சாரி சார், எப்போ வந்தீங்க?
என்ன போய் சாருங்கிறீங்க, டேய்னு கூப்பிடுங்க.
அது இல்லடா, எப்ப செலக்ட் ஆன சொல்லவே இல்ல. மொத்தத்துல நினைச்சத சாதிச்சுட்டடா, கில்லாடி பையன்டா நீ. உன்னை நினைச்சா உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்குடா. ஏசிபி சார் உள்ளதான் இருக்காரு, நீ போய் பாத்துட்டு வா போ.
Sir, this is Janakiram, new joining. Sir, Janakiram.
சீனியரை பார்த்ததும் சல்யூட் அடிக்கணும்னு உனக்கு தெரியாதா?
சார் அடிச்சேன் சார்.
மறுபடியும் அடி. ஆமா, பேர் என்ன சொன்ன?
பரமசிவம் சார்.
பரமசிவமா? கொஞ்ச நேரம் முன்னாடி ஜானகிராம் சொன்ன.
இப்போ கூட ஜானகிராம் தான் சார் சொன்னேன். உங்களுக்கு பரமசிவன் கேட்டுக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பத்திலே ரொம்ப ஓவரா தான் போற. டிபார்ட்மெண்ட்ல என்ன பெருசா பிடுங்கிடலாம் நினப்போ ஒன்றும் கட்ட முடியாது. வெறும் எஃப்ஐஆர் மட்டும்தான் உன்னால போட முடியும், வேற எதுக்கும் உதவ மாட்டேன். போலீஸ்காரன் போலீஸ்காரனா மட்டும்தான் இருக்க முடியும், ஹீரோவாக முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ்னால ஹீரோ தான் சார்.
என்ன பணம் வேணுமா? படிக்கிறதுக்கா?
ஆமா.
ஏய், பாய் பேசணுமா?
தல்வார், போன எலெக்ஷன்ல அந்த பார்ட்டிக்கு எவ்வளோ ஃபண்டு கொடுத்த, இப்போ என்ன மறந்து போயிட்டிய?
அது நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது பாய். இப்போ தான் கலிதோட ஆளுங்க வந்து 50 லட்சம் வாங்கிட்டு போனாங்க.
நம்ம நாட்டிலேயே இல்லாத அவனுக்கு அவ்வளோ கொடுக்குறேன்னா லோக்கல்ல இருக்கிற எனக்கு அவ்வளோ கொடுக்கணும். 1 கோடி கொடுத்து அனுப்பு. ஒரு வாரம் தான் டைம். சொல்றா.
அண்ணா, இவன் பேர் லட்சுமிகாந்த், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு 2 பசங்க. இது அவன் கார் நம்பர், இது செல் நம்பர். 50 ரூபா கேட்கலாம். இவன் சினிமா ப்ரொடியூசர், 3 படம் எடுத்திருக்கான்.
எல்லாம் தெரியும் விடு. டேங்க வாடா. யார் அந்த ப்ரொடியூசர்னு கொஞ்சம் விசாரி.
இங்க பார்ட்டியில யாரோ எங்களை ஷூட் பண்ண பாக்குறாங்க.
இவங்களெல்லாம் யார் பிடிச்சாங்க?
புது எஸ்ஐ சார்.
யார் அது? கம்மியா
சார். சார்.
தனியாக தான் பிடிச்சியா?
ஆமாம் சார்.
உங்ககிட்ட எத்தனை புல்லட்ஸ் இருக்கு?
எல்லாம் முடிஞ்சிடுச்சு சார்.
எக்ஸ்ட்ரா புல்லட்ஸ் எதுவும் கேரி பண்ணலையா?
இல்லை சார்.
கைட்லைன்ஸ் எல்லாம் படிச்சது இல்லையா? எக்ஸ்ட்ரா புல்லட்ஸ் கேரி பண்ணணும்னு தெரியாதா? அரவிந்த்.
Yes sir.
உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா புல்லட்ஸ் இருக்கா?
இருக்கு சார்.
இவர் கொடுத்த அக்கௌண்ட்ல எழுது.
Okay sir.
வாங்கிக்க. லோட் பண்ணு.
சார்.
அவங்கள போட்டுரு.
Sir.
I said shoot them. குறி பார்க்காமே சுடுற?
போலீஸ்க்கு எல்லா பக்கமும் கண் இருக்கணும் சார்.
நாளைக்கு மார்னிங் என்ன மீட் பண்ணு.
Okay sir.
திடீர்னு கன் வேலை செய்யலண்ணா.
ஏன்?
அதான் எனக்கும் புரியல. ஸ்பாட்ல எவ்வளவு ட்ரை பண்ணாலும் வேலை செய்யல.
எவன்டா இந்த கண்ணை கொடுத்தது?
லிஃப்ட்லண்ணா டைரக்டா மாட்டினானா. நல்ல சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சுண்ணா.
சரி விடு, இன்னொரு பிளான் போடலாம். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ.
சாரிண்ணா,
அண்ணா, இதுல ஸ்ப்ரிங் இல்லையே.
அதை நான் தாண்டா எடுத்தேன். நம்ம ஆள் ஷூட் பண்ணியும் அந்த செட் சாகலை. நம்ம ஆள் ஒருத்தன் சுட்டு அவன் சாகலைன்னா அவன் மனசில் என்ன ஓடும்? அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்றான்னு தோணும். அந்த கண்ணில் ஸ்ப்ரிங் இல்லாத விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம ஆள் போயிருக்க மாட்டான். இப்போ அந்த சேட்டு பயந்து போய் அவனே பணத்தை அனுப்புவான் பாரு. இதுதான் என் பிளான்.
பாய், சாயந்தரத்துக்குள்ள எல்லா பணத்தையும் ஏற்பாடு பண்றேன். புள்ள குட்டிக்காரன் பாய், என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க பாய்.
ஓகே ஓகே, இன்னிலிருந்து நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். உனக்கு பாயோட சப்போர்ட் இருக்கும். உனக்கு என்ன வேலை முடியணும்னாலும் ஒரு ஃபோன் அடி.
சேட்டு தானே?
ம்,
அதுதான் என் ஸ்க்ரீன் பிளே. ம்,
என்னடா ஆச்சு? 2 நாளா ஃபோன் கூட பண்ணல.
பாய், வரப்போற உங்க பர்த்டேவை கலக்கிடலாம்.
நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் ஓகே,
சார். சேட்டலைட் ஃபோன் ரிங் ஆகுது சார்.
யாரும் பேசாதீங்க.
இன்னொரு விஷயம், புது பட ஹீரோயின்ஸ்லாம் கூட்டிட்டு வா.
நீங்க இதெல்லாம் சொல்லணுமா பாய்? உங்க முன்னாடி டான்ஸே ஆட வைக்கிறேன். ஆனா பாய், ஒரு விஷயம், நம்ம பசங்க 4 பேர் இறந்துட்டாங்க. கார்ட்டூன் மாதிரியே புதுசா ஒருத்தன் வந்திருக்கான். அவன் தான் நம்ம பசங்களை தூக்கிட்டான்.
யார் இந்த கார்ட்டூன்?
ஜானகிராம் சொல்லி புதுசா டியூட்டில சேர்ந்திருக்கான். அவனோட ஆட்டம் தாங்க முடியல. அவனை போட்டுட்டுமா பாய்?
இரு இரு லாலு, நோ டென்ஷன். ஒரு தடவை அவன்கிட்ட நான் ஹாய் சொன்னேன்னு மட்டும் சொல்லு, எல்லாத்தையும் மூடிக்கிட்டு சைலண்டா உட்காருவான்.
லாலினா டைமண்ட் மர்ச்சன்ட் தானே?
ஆமாம் சார்.
எங்க இருப்பான் அவன்?
ஏன் சார்?
இந்த கால் கட்டாரத்துக்குள்ள நான் அவனை மீட் பண்ணும். என் பேர் ஜானகிராம். எல்லாரும் என்ன கார்ட்டூன்னு கூப்பிடுவாங்க. உனக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இது வரைக்கும் கார்ட்டூனை பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்ப. இந்த நிமிஷத்துல இருந்து நீ எப்ப கார்ட்டூனை பார்த்தாலும் உச்சா போவ, போக வைப்ப. மூடிக்கிட்டு உட்காந்து டைமண்ட் பிசினஸை மட்டும் பாரு. இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். மீறி பண்ண ஃபயரிங் தான். டேய், லைன்ல இருக்கியா இல்லையா?
அவன
டேய் கோபி, என் பைக் நடு ரோட்ல நிக்குது.
டேய், செக் பண்ணுங்கடா.
நீ போலாம், நீ கிளம்புடா.
ஹாய்.
ம், உன் பேர் என்ன?
சாந்தினி.
சாந்தினியா?
ம். चांदनी मेरे चांदनी, रंग भरे बादल के तेरे नैनों के काजल थे, मेरे दिल के பாட்டெல்லாம் போதும். சாந்தினி, இப்போ வந்துடுறேன்.
அண்ணே, இங்க ஒருத்தன் கண்ணை எடுத்து வெளியில வச்சுட்டு பாத்ரூம்க்கு போயிருக்கான்.
அந்த ஃபைல் கொஞ்சம்
அட்ரஸ் சொல்றேன், எழுதிக்கோங்கண்ணா.
கடா ஓடுவேன். கண்ணு கொடு, கண்ணு கொடு.
என்ன பண்ண போற? வேண்டாம் ஜானகிராம், வேண்டாம், சொன்னா கேளு.
புல்லட்ஸ் எங்கடா?
சார், அது புல்லட்ஸ்லாம் ஆயிடுச்சு சார்.
வேற புல்லட்ஸ் கொடுங்கடா.
புல்லட்ஸ்லாம் இல்ல சார்.
இல்லையா? தேடுங்க தேடுங்க.
இல்ல இல்ல சார்.
எங்கிட்டயும் இல்லையா? தேடுங்கடா, தேடுங்க. ஏதாவது ஒண்ணாவது கிடைக்க தேடுங்க. எங்கேயாவது ஒரு புல்லட்டாவது கிடைக்க தேடுங்கடா.